Tamil மக்களுடைய மனங்களை வென்ற ஒரு ஜனாதிபதி என்றால் இந்த தேசிய மக்கள் சக்தி anura kumara dissanayake தான்.
அனுர அரசாங்கம் வந்து உண்மையாக நல்லவர். அவரை பற்றி நான் பெருமையாக சொல்கிறேன், நல்லவர்.
எங்களுக்கு உரிமை தரணும், வேறு எங்களோட இடங்களை எல்லாம் விடணுமென்று அதுதான் முதலாவது கேட்பேன்.
நிம்மதியாக மக்கள் வாழணும். நாங்கள்
அவர் வந்து அந்த என்ன மாதிரி என்றால் தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள் அப்படி என்று யாரையும் பிரித்து பார்க்கல. இலங்கையில் உள்ள மக்கள் எல்லாரும் ஒரே மனிதர், எல்லாரும் ஒரே மாதிரி தான். மிருகமாக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் எல்லாம் ஒன்று தான் அவற்றை கொள்கை. தமிழ் மக்களுடைய ஆயுத போராட்டத்தில் அவை கேட்டது கிடைக்கும்ன்றது அதெல்லாம் பொய் பொய். அதை வச்சு கொண்டு தமிழ் அரசியல்வாதிகள் அரசியல் வியாபாரம் செய்து கொண்டிருக்காங்களா, அதுவும் பொய்.
வணக்கம், இது லங்காஸ்ரீயின் மக்களுடன். புதிய அரசாங்கம் ஆட்சி அமைத்து மூன்று மாதங்கள் கடந்திருக்கின்றன. இந்த ஆட்சி மாற்றம் எப்படி இருக்கின்றது என்பது தொடர்பாக மக்களிடம் கேட்டறிந்து கொள்ளலாம்.
தற்போதைய புதிய அரசாங்கம் எப்படி இருக்கு?
புதிய அரசாங்கம் எங்களை பொறுத்த வரைக்கும் மாற்றம் ஒன்று ஒன்று தேவை என்ற ஒரு விருப்பம் இலங்கை பூராவும் இருந்தது. அதே நேரத்தில் தமிழ் மக்களுடைய மனங்களை வென்ற ஒரு ஜனாதிபதி என்றால் இந்த தேசிய மக்கள் சக்தி anura kumara dissanayake தான். திடீரென்று மாற்றத்தை பற்றி நாங்கள் திடீரென்று எந்த முடிவும் எடுக்கல. அது நாள் செல்ல செல்ல தான் அதை பற்றி இதெல்லாம் நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். அடுத்தது வந்து பொருளாதார பிரச்சனை. இப்போ பொருளாதாரத்தின் விலைவாசிகள் இறங்கணும், மக்களுக்கு தேவையான பிரச்சனை அது. இப்போ வேறுங்க தேங்காய் எல்லாம் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா விற்றுண்டா பரவாயில்லை, சனத்துக்கு ஓரளவு. இப்போ இருநூறுவாக்கு வேண்ட வேண்டிய கிடக்கு தேங்காய். அதே மாதிரி அரிசி இருநூற்றி எண்பது ரூபா. அப்போ விலைவாசி கூடி கொண்டு வைக்க மக்களுக்கு பொருளாதார பிரச்சனை நிறைய இருக்குது. ஆனால் படிப்படியாக குறையும் என்றார் எங்களை எதிர்பார்ப்பு.
ஆனா இலங்கையினோட பொருளாதார முன்னேற்றம் அடைய நீங்க உங்கள்ட்ட இருக்கிற ஐடியா என்ன?
பொருளாதாரம் இப்போ ஜனாதிபதி வந்து கொஞ்சம் சாமான கொஞ்சம் விலைகளை குறைச்சிருக்கிறார். அவர் ஒரு நல்வழிப்படுத்தணும். ஏழை மக்களை ஏழை மக்களில் வந்து கண்ணோட்டம் இருக்கிறார். அவர் வந்து ஏழை மக்களில் அவர் ஏழையிலே கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து தான் வந்தவர். அவர் நல்ல வழிக்கு கொண்டு வரணுமென்ற எங்களோட விருப்பம். இன்னும் எங்களோட கூடுதலாக மூணு மக்களில் பார்க்க போகல இன்னும் ஏழை எளிய மக்கள் இன்னும் நிறைய பேர் இருக்கணும். அவராக வந்து இறங்கி அதில் கண் பார்த்து அவர் வந்து இறங்கி செயற்படணும்.
இப்போ என்ன பிரச்சனையாண்டா, இப்போ சாமான்ட விரு சாமான்ட விலைகள் இருக்கெல்லாம் எல்லாம் குறையணும். விலைகள் எல்லாம் எல்லாம் குறைஞ்சா தான் பொருளாதாரம் முன்னோக்கி நகரும்.
சுற்றுலா பயணிகளை வர செய்ய என்ன செய்யலாம் என்று நீ- நீங்க நினைக்கிறீங்க?
சுற்றுலா பயணிகள் வெ வருகை தந்தால் எங்களோட பொ பொருளாதாரம் இன்னும் வளர்ச்சி அடையும். வேறு சாமான்ட விலைகளும் கொஞ்சம் குறையும்.
அவர்களை வர வைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி ஒரு ம், பொதுமகனா நீங்க நினைக்கிறீங்க?
அவைகளை வர வைக்கிறதுக்கு இங்கே sri lanka அவைகளை வர வைக்கிறேன்டா என்ன பிரச்சனைண்டா, எங்களோட நாட்டு நா சூழ்நிலை பிரச்சனையெல்லாம் இப்போ ஒன்றும் இல்லை தானே. இப்போ விலைகள் எல்லாம் குறைஞ்சி இப்போ நல்ல பழைய மாதிரி இருந்ததுண்டா சுற்றுலா பயணிகள் திருப்ப வருகை தருவார்கள்.
பொருளாதார முன்னேற்றம் அடைய உங்களுடைய ஐடியா என்ன?
இலங்கை பொருளாதார முன்னேற்ற ஐடியாண்டா சாமான் விலை குறைக்கும், அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைக்க வேணும். மண்ணெண்ணெய், பெட்ரோல்கள், மற்றது இந்த அரிசிகள், அத்தியாவசிய பொருட்கள் அந்த விலை குறைச்சா நாடு முன்னேற்றம் வரும் என்ற அபிப்பிராயம்.
சுற்றுலா பயணிகளை வரவழைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்?
சுற்றுலா பயணி வர இருக்கிறதுக்கு இலங்கை அரசாங்கம் தான் நடவடிக்கை இருக்கும். நாங்கள் எங்களுக்கு வர விருப்பம், வர வாரதுக்கு விருப்பம். ஆனால் இலங்கை அரசாங்கம் ஏற்ற ஒத்துழைப்பு வழங்கும்.
அரசாங்கத்திடமிருந்து எப்படியான சலுகைகளை எதிர்பார்க்குறீங்க?
பொருளாதார தடை உண்டு. மற்றது சாமான் விலையெல்லாம் குறைச்சி மக்கள் நிம்மதியாக வாழணும்னு நான் ஆசைப்படுறோம்.
அஹ் தற்போதைய அனுர அரசாங்கத்தை பற்றி சொல்லணும்னு சொன்னா ஒற்றை வரியில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அனுர அரசாங்கம் வந்து உண்மையாக நல்லவர். அவரை பற்றி நான் பெருமையாக சொல்கிறேன், நல்லவர்.
நாங்கள் அரசாங்கத்தை பற்றி இப்போ வந்த முந்தைய விட இப்போ கொஞ்சம் இவ்வளோ மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இப்போ சாமான்கள் இதுகளெல்லாம் குறைஞ்ச மிக மிக விலைகள் கொஞ்சம் வித்தியாசங்கள் மாறிக்கொண்டு வருகிறது. மற்றது இப்போ இனி அந்த எல்லாம் வாகனங்கள் எல்லாம் இறக்குமதி ஆகிறது. மற்றது இப்போ மற்ற எல்லா சாமானெல்லாம் முதல் கடும் விலையெல்லாம் இருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் விலை வீழ்ச்சிகள் கொஞ்சம் மக்கள் எல்லாரும் கொஞ்சம் இதண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இது என்ன விவசாய இதுவெல்லாம் கொஞ்சம் கட்டத்தில் நிற்கிது. இன்னும் அதுவெல்லாம் இறக்கினா தான் மற்ற இப்போ மரக்கறிகளோ இதுவெல்லாம் விலை குறையிறதுக்கு இடம் இருக்கிறது. இப்போ ரசாயனத்தை எல்லாம் குறைச்சா தான் விவசாயிகள் அதை இதை இதண்டா தான் கொஞ்சம் மரக்கறிகள் வேறு இருக்கிறது. மற்ற எங்கள் வியாபாரிகள் இப்போ மரக்கறிகளால் இப்போ கொஞ்சம் கடும் எல்லாம் மழை மழை காரணத்தால் மரக்கறிகள் எல்லாம் கொஞ்சம் விலை வீழ்ச்சிகளாக தானே இருக்கிறது.
அரசாங்கத்திடம் என்ன சலுகைகளை எதிர்பார்க்குறீங்க?
சலுகை எங்களை பொறுத்த வரைக்கும், எங்கள் தனிப்பட்ட இல்லை, பொதுவாகவே என்னை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தின் சுமையை குறையணும், அவ்வளவுதான் சலுகைகளையும் வேறு எதையும் எதிர்பார்க்கல. ஆ முழு மக்களுக்கு பெற்றோர் நிவாரணம் மாதிரியான ஒரு சலுகைகளை தான் எதிர்பார்க்கிறோம்.
தற்போது புதிய அரசாங்கம் அமைய பெற்றிருக்கு. இந்த அரசாங்கம் நீங்க எதிர்பார்த்தது போன்றெல்லாம் நடக்குதா இந்த அரசாங்கத்துல?
அரசாங்கம் அமைஞ்சு இப்போ ஒரு ரெண்டு மாதம் தான் வரும். அப்போ அதுக்குள்ளே இப்படி என்று சரியான முடிவு எடுக்கல, காலம் போகணும். ஒரு ஆறு மாதம் போகணுமா, பத்து வருஷமா இருபது வருஷமா முப்பது வருஷமா அழுபட்ட பிரச்சனைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தீர்வு கிடைக்காது. அது காலத்தான் பதில் சொல்லுவோம். ஆனால் நடக்கும், நடந்து தான் தீரும், அதில் மாற்றம் வராது.
சுற்றுலா பயணிகளை வரவழைக்கணும்னு சொன்னா என்ன மாற்றங்கள் செய்யலாம்?
நாட்டை நல்ல ஒரு நல்வழிப்படுத்தணும். ஒரு சுற்றுலாத்தலங்கள் மையங்களை அனுப்பி இங்கே யாழ்ப்பாணத்திலேயே இவ்வளோ சுற்றுலாத்தலங்கள் இருக்குது, அதை ஒரு ஒரு புனரமைச்சு செயற்படுத்தணும்.
தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களை கண்டா நீங்க என்ன அவர்கிட்ட சொல்ற விஷயம்?
அவர்கிட்ட ஏழை மக்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்தணும்ன்றா நான் என்னுடைய ஆசை. பொதுமக்களை நல்வழிப்படுத்தணும். யாரும் ஒரு பாரம பாரம் இதை வந்து பாரம மக்கள்ல இருந்து தான் வந்தவர். ஒரு ஏழை கிராமத்திலிருந்து தான் விளை பிறந்து வந்து வளர்ந்தவர். அவர் ஒரு கஷ்டப்பட்ட துன்பங்கப்பட்ட வந்து தான் வந்தவர். கஷ்டப்பட்ட துன்பப்பட்டு வந்தவர் கூட அவர் வந்து அதை நிவர்த்தி செய்யணும்.
தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளையும் இந்த அரசாங்கம் நிவர்த்தி செய்யும்னு சொல்லி நினைக்கிறீங்க?
நிவர்த்தி செய்யும் என்று தான் எதிர்பார்க்கிறோம். நிவர்த்தி செய்யும் என்று தான் எதிர்பார்க்கிறோம். ஜனாதிபதி செய்வார் என்றதை எதிர்பார்த்து தான் அவை பொதுமக்கள் வந்து அவரை ஜனாதிபதி ஆக்கியிருக்கணும். இனி உள்ளுக்குள்ள இருக்கிற வெளியில் இருக்கிற அரசாங்கங்கள் அவருக்கு என்ன சதி திட்டங்கள் செய்யணுமோ அது தெரியாது.
அரசாங்கத்திடமிருந்து என்ன சலுகைகளை நீங்க எதிர்பார்க்குறீங்க?
அரசாங்கத்தின் என்ன சலுகைண்டா, எங்களுக்கு அந்த வறிய குடும்பங்கள் இருக்குத்தானே, முதல் வறிய குடும்பம் அவைகளுக்கு வறிய குடும்பங்களுக்கு உதவி செய்யணும், அந்த நிவாரணங்கள் கொடுக்கணும் மக்களுக்கு. வேறு வேறு சாமான் விலைகள் குறைஞ்சா தான் அவைகள் வறிய குடும்பங்கள் வாழும். பணக்காரன் விட
ஒற்றை வரியில இந்த அரசாங்கத்தை பற்றி என்ன சொல்ல?
ஒற்றை ஏன்டா நல்ல அரசாங்கம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முதல் பாக்குறீங்க, அவர்கிட்ட நீங்க கேட்கக்கூடிய கேள்வி என்ன? முதலாவது கேள்வி.
தமிழர்கிட்ட பிரச்சனையால் எங்களுக்கு உரிமை தரணும், வேறு எங்களோட இடங்களை எல்லாம் விடணுமென்று அதுதான் முதலாவது கேட்பேன். அடுத்தது எங்களோட உரிமையால் தரணும், தமிழர்கிட்ட உரிமையால் தரணும்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைத்தா நீங்க என்ன கேட்பீங்க? முதலாவது கேள்வி.
நான் அவர்கிட்ட நேரடியாக கேட்பேன், மக்களுக்கு நிம்மதியாக இந்த அத்தியாவசிய பொருட்களை குறைக்கணும், நிம்மதியாக மக்கள் வாழணும்னு நான் கேட்பேன்.
இனி தான் அவை இதுகளை செய்கிறதுக்கு மாற்றங்கள் ஏற்படும். இனி என்ன இப்போ இனி எடுக்கிற முடிவு தான். இனி எல்லாரும் இப்போ இது பிரதேச சபை இனி அடுத்த எலெக்ஷனில் தவிசாளர் வந்து இனி இங்கே உள்ளூர் உள்ளூராட்சி தேர்தலில் இன்றைக்கு இனி அவை யார் யார் தவிசாளர் அவை இனி.
ஆனா தமிழ் மக்கள் சார்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் தற்போதைய ஜனாதிபதி சொல்லல, இது செய்வேன் அது செய்வேன்னு சொல்லி.
ஓ ஓ
அப்படி இருக்கும் போது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும் நீங்க நினைக்கிறீங்க?
அவர் வந்து அந்த என்ன மாதிரி என்றால் தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள் அப்படி என்று யாரையும் பிரித்து பார்க்கல. இலங்கையில் உள்ள மக்கள் எல்லாரும் ஒரே மனிதர், எல்லாரும் ஒரே மாதிரி தான். மிருகமாக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் எல்லாம் ஒன்று தான் அவற்றை கொள்கை. அதனால எல்லாருக்கும் சமமான ஒரு தீர்வை தான் எதிர்பார்க்க ஒழிய தமிழ் மக்களுடைய ஆயுத போராட்டத்தில் அவை கேட்டது கிடைக்கும்ன்றது அதெல்லாம் பொய் பொய். அதை வச்சு கொண்டு தமிழ் அரசியல்வாதிகள் அரசியல் வியாபாரம் செய்து கொண்டிருக்காங்களா, அதுவும் பொய்.
ஒரு தமிழ் மகனா நீங்க என்னென்ன பிரச்சனைகள் தீர்க்கப்படணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ அம்மா முதலாவது பிரச்சனைன்னா இந்த சொந்த நிலங்கள் பறி போயிருக்கு கவர்மெண்ட்டுடைய கையில். கவர்மெண்ட்னா மிலிட்ரி வச்சிருக்கேன்னு சொல்லுவோமே, அது விவசாய நிலம். அந்த விவசாயி அந்த காணியை விட்டுட்டு க ரோட்லேருந்து அவன் பிச்சை எடுக்கிற இடத்துல அவன் இருக்கான். இப்போ அவனுக்கு அவன் இடத்துல விட்டால் அவன் நிம்மதியாக தன் பூமியில் ஒரு தோட்ட பயிரை வச்சு செய்து அவன் வாழக்கூடியா இருக்கும். அவன் சந்ததிக்காக கூட வைக்கலாம். வேறு தென்னை மரத்தை வச்சாலும் அவன் இல்லாலும் அவன் பிள்ளை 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 இருந்தாலும் அதை அனுபவிக்கும். அப்படி அவனுக்கு தன் காணியை விடணும். முதலாவது பிரச்சனை அது. ரெண்டாவது பிரச்சனை இந்த கைதிகள் காணாம போன பிரச்சனைகள், அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது எல்லாத்தையும் உடனே தீர்வு கிடைக்கும்ன்றது போய் காலம் போக்கலான்னு காலம்தான் பதில் சொல்லணுமா.
ஆனா கிடைக்கும்னு நம்புறீங்க?
இப்போ என்னென்றால் இது இன்றைக்கு நாளைக்கு தீர்ற பிரச்சனை இல்லை தானே, இன்றைய நேரத்துக்கு வாங்கின பிரச்சனை இல்லை தானே, முப்பது வருஷத்துக்கு மேற்பட்ட பிரச்சனை.
ஆனா இதுக்கு முன்னுக்கு இருந்த அரசியல்வாதிகள் வெளிப்படையாவே இனவாதத்தை வெளிப்படுத்தியிருந்தவ இந்த அரசாங்கத்துல நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இந்த இந்த அரசாங்கத்தில் அந்த கொள்கை ஒன்று இல்லை, இது வரைக்கும் இல்லை, இனவாத சிந்தனையோ இல்லை. அதான் அவர் அந்த மூன்றையும் பிரித்து பார்க்கல. தமிழ் சிங்கள முஸ்லீம்ன்ற பிரச்சனை இல்லாமல் எல்லாத்தையும் சமனாக தான் அவர் பார்க்குறார். ஆனால் முறையில் அந்த இனவாத கருத்து அங்கே ஒரு ஒரு காலம் விடுபடாது. அது பொய். அவங்க சொல்லுவாங்களே அரசியல்வாதிகள் அப்படி இவர் பொய் சொல்கிறார், நீ இவற்ற கதையும் அவங்க மாதிரி தான் போகணும் அப்படி சொல்லுவேணும், நிறைய சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னென்றால் அவரில் அந்த கொள்கை இல்லை, இனவாதம்ன்ற கருத்துக்கு அவர்கிட்ட இல்லை, அது உண்மை.
இப்ப அண்மையில அது பிரச்சனை தான். அதாவது கூடுதலா வந்து தமிழர் பிரதேசங்கள்ல அதிகளவான இந்த மதுபான சாலைகள் அது அரசியல்வாதிகள் கையகப்படுத்தி வைக்கணும் அப்படியான, ஆனா அந்த பேர் வந்து இன்னும் வெளிப்படையில. அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மூடி மறைக்கணுமெண்டோ அப்படி என்ன சொல்லிடலாது. அது வெளிப்படுத்துகிறோன்னா அவன் சொல்லிடும். அது கவர்மெண்ட்டோட உள்ள பிரச்சனை இல்லை, அது நாங்கள் அதை சரியாக செட்டில் பண்ணி கண்டுபிடிக்கல, அது இப்படி இருக்குமெண்டு. அதனால் மதுபான சாலை கொடுத்தாண்டு இதான் சொல்லிடும், லைசன்ஸ் எல்லாம் கணக்கு பேர் பேர் அறி அறி வெளிப்படுத்துகிறோம்னு சொல்லிடும்.
பெயர்கள் இன்னும் அறிவிக்கல, வெளிப்படுத்தல. அது ஒரு அரசியல் லாபமா இருக்குமா நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை அப்படி இராது, அது கொஞ்சம் காலம் எடுக்கும், உடனே செய்யல, காலம் எடுக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் திடீரென்று இந்த முடிவையும் சுருக்கமாக சொல்லி எடுக்க முடியாது. கொஞ்சம் காலம் போக போக தான் படிப்படியாக எல்லாம் வந்து கொண்டிருக்கும்.
இத்துடன் lankasriயின் மக்களுடன் நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் ரோஷானி மனோரஞ்சன் மற்றும் தயாரிப்பாளர் சகிராஜ்.